நானே நானானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அம்மா வரே அம்மா வரே கம்மா கரையோரம், அம்மா கம்மா கரையோரம். அம்மா வரே அம்மா வரே கம்மா கரையோரம், அம்மா கம்மா கரையோரம். அவ ஏம வண்டு வருவாய், அவ சாம வண்டு வருவாய், அவ ஏம வண்டு வருவாய், அவ சாம வண்டு வருவாய். பொங்கல் என்று சாட்டிடுவோம் புதன்கிழமை வருவாள்.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அத்திவட்டி மாரியம்மன் சப்பரத்து மேலே, அத்திவட்டி மாரியம்மன் சப்பரத்து மேலே, அங்கே சரஞ்சர மாமாலை, அங்கே சரஞ்சர மாமாலை, மாலை உனக்கு தண்டு மயங்குறாள மாறி, இங்க மாலை உனக்கு தண்டு மயங்குறாள மாறி.
தன்ன நன்னே.